om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி நடந்த சில விஷயங்களால நீ நிம்மதி இழந்து அமைதி இழந்து தவிப்பதை பார்த்துட்டு தான் இந்த இரவு வேளையில உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ கவலைப்படாதன்னு உனக்கு ஆறுதல் சொல்வதோட மட்டும் அல்லாம நீ இழந்ததையும் இப்போது உன் கைகளில் கொடுக்க போறேன். நாளைக்கே உனக்கான ஒன்று உனக்கு கிடைக்காம போன ஒன்று, உன் கைகளுக்கு எட்டுற வரைக்கும் வந்துட்டு கிடைக்காம தட்டி போன ஒன்று, நீ தவற விட்ட ஒன்று, நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு ஏங்கி தவிச்ச ஒன்றை தான் உனக்கானதை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கானது எப்படி உன்னை விட்டு போச்சோ, எப்படி உனக்கு கிடைக்காம உன்னை காக்க வச்சு தவிக்க வச்சதோ, அந்த விஷயத்தில் இப்போது ஒரு மாபெரும் திருப்பத்தை உண்டாக்க போறேன். இது எப்படி நடந்தது, இதெல்லாம் சாத்தியமான நீயே யோசிச்சு திகைக்கும் வகையில நம்ப முடியாத திருப்பங்களையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில உண்டு பண்ணுவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இருக்கக்கூடிய உனக்கு துணையாக நானும் என் வேலும் மயிலும் இருக்க போறோம். நீ எப்பவுமே உன்னுடைய வேலையில மட்டும் கவனம் செலுத்தினா போதும். மற்றவங்க உன்னை கண்காணிப்பதையும் அவர்கள் சொல்லும் விமர்சனங்களையும் நீ கருத்துல ஏத்துக்க வேண்டாம் என் செல்வமே. அதே போல மற்றவர்கள் உன்னை கண்காணிக்க நீ அனுமதிக்காதே. உன் வேலையிலையும் உன் வாழ்க்கையிலையும் நீ மட்டும்தான் சரியா முடிவு எடுக்க முடியுமே தவிர அடுத்தவங்க உன்னை பார்த்து சொல்றதையெல்லாம் நீ பெருசா நினச்சிக்க வேணாம். மனச்சோர்வோடையும் சோகத்தோடையும் நீ வாழ்க்கையில வீழ்ந்து அழிஞ்சு போகணுன்னு தான் உன்னை பார்க்கணுன்னு தான் மற்றவங்க ஆசைப்படுறாங்க. நீ தோத்து போறதையும் நீ கண்ணீர் விடுறதையும் கவலைப்படுறதையும் கஷ்டப்படுறதையும் பார்க்கறது தான் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் விதமாக இருக்கு. இப்படி உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாயிரு. அதே நேரத்தில் தைரியமாகவும் இரு. நீ செய்த நற்செயல்கள் எதுவுமே வீணாக போகாத அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். நானே தனிப்பட்ட முறையில் உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க போறேன். இன்னும் இன்னும் உனக்கான செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் விலைமதிப்பற்ற அழகான உணர்ச்சிகளையும் நல்ல செய்திகளையும் கூட உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். உனக்கு கிடைக்காம போனதும் நீ இழந்ததையும் விட இப்போது பெருசாக வலுவாக உனக்கு எல்லாமே கிடைக்கும் என் செல்வமே.
இந்த முறை நான் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக வந்துவிட்ட பிறகு இனிமே உனக்கு எதுவுமே கிடைக்காமலோ நடக்காமலோ போகாது. நல்லது நடக்காம போயிடுமோன்ற பயமும் உனக்கு தேவையில்லை. நீ எதிர்பார்த்த எல்லாமே நிரந்தரமாக உன் கையில் கிடைக்கும்படிதான் உன் அப்பன் murugan அற்புதங்களை செய்ய போறேன். இனிமே நீ எதிர்பார்த்த எல்லாமே உன் வீட்டு வாசக்கதவை வந்து தட்டப்போகுது. என் ஆசீர்வாத மழை என்பது உன் வாழ்க்கையில அழகாக பொழிய போகுது. நீயும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கும் போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். இத்தனை நாளா கெட்ட கர்மாக்களின் காரணமாக கஷ்டங்களை அனுபவிச்ச நீ இப்போது நீ செய்த நல்ல கர்மாக்களின் காரணமாக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. உனக்கு எதிராக ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் உன்னை விட்டு விலகி போறாங்க. ஆனா அதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏதோ ஒரு விஷயம் எப்பயாவது தப்பா போயிடுச்சுன்னா உடனே அதுக்கு நீ தான் காரணமோன்னு உன் மேலேயே நீ குற்றம் சுமத்திக்கிட்டு நீயாகவே கவலைப்படவோ வருத்தப்படவோ வேணாம். உனக்கு எதிராக அடுத்தவங்க செய்கிற வேலைக்கும் உன் கூட சண்டை போட்டு பிரச்சனையை வளர்ப்பதற்கும் நீ எந்த விதத்திலும் காரணம் கிடையாதுன்னு முதல்ல நீ தெளிவாக உறுதியாக ஆணித்தரமாக நம்பு. அடுத்து நான் உன்னை அழைச்சிட்டு போகிற இடத்துக்கு அவங்களால வர முடியாது. ஏன்னா உன் நல்ல மனசுக்கு உனக்கு உயர்வான பொக்கிஷமான கஜானா நிரம்பிய சொர்க்க வாழ்க்கைய நான் கொடுக்க போறேன். ஆனால் உன்னை சுற்றி இருக்கவங்க அவங்க மனசுக்கு ஏற்றாற் போல அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போறாங்க. அதனால ஒவ்வொருவர் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டத்தை பார்த்தும் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. உன்னுடைய சொந்த பந்தமும் உன் கூட பிறந்தவங்களுமே கூட உன்னை போலவே குணத்தோடையே உன்னை போலவே மனசோடையா இருக்காங்க. ஒவ்வொருவரும் அவங்கவங்க குணத்துக்கும் மனசுக்கும் ஏற்றாற் போலதான் வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பார்கள். அதனால ஐயோ அவங்க பாவம் இவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சும்மா சும்மா அடுத்தவங்க கஷ்டத்தை நினச்சி நீ வருத்தப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்காத. யார் என்ன செஞ்சாலும் என்ன யார் வாழ்க்கையில நடந்தாலும் அது அப்படியே நடக்கட்டும்னு நகர்ந்து போய்கிட்டே இரு. நல்லதோ கெட்டதோ எல்லாரும் அவங்க அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற பரிசை அனுபவிச்சுதானே ஆகணும். திருமணத்தை பற்றியோ குழந்தையை பற்றியோ அல்லது குடும்பத்தை பற்றியோ உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை பற்றியோ உன் வேலையை பற்றியோ நீ கவலைப்பட வேணாம். இத்தனை நாளாக நடக்காம போனதும் தாமதமான விஷயங்களும் இப்போது கூடிய சீக்கிரமே நடக்கும்படி செய்வதற்காக மட்டுமே தான் உன் அப்பன் murugan இந்த ஒரு திடீர் திருப்பத்தை உன் வாழ்க்கையில உண்டாக்க போறேன். முதல்ல உன் கண்ணீரை தொடச்சிட்டு மகிழ்ச்சியாக இருக்க பழகு.
நீ என் மேலே வச்சிருந்த அன்புக்கும் பக்திக்கும் பரிசாக இப்பொழுது உன்னை மகிழ்ச்சியில மூழ்கடிக்க போறேன். இனிமே உன் குடும்பத்துக்காக நீ எந்த விஷயத்திலும் கவலைப்பட அவசியம் இல்லாத அளவுக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் நானே பாதுகாக்க போறேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் வராதுன்னு இப்போதே நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் செல்வமே. நீ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த தவறுகள் அனைத்துக்கும் நீ பொறுப்பாகாம இருக்கலாம். ஆனா நீ இன்னும் கூட தெரிஞ்சே செஞ்சுக்கிட்டு இருக்க சில தவறுகளுக்கு நீ மட்டும்தான் பொறுப்பாளின்றது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இனிமே தேவையில்லாம எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்துக்காகவும் தவறு செய்யக்கூடாதுன்ற உறுதியை உன் மனசுல வைராகியமா வச்சுக்கோ. தவறு செய்தவர்களை நான் கண்டிப்பாக தண்டிப்பேன்ற ஞாபகம் உனக்குள்ள இருந்தாதானே நீ எதையும் தவறான வழியில யோசிக்க கூட மாட்ட. உன் பாதையில நீ போகும்போது உனக்கு எதிராக சில பேர் ஏதாவது தப்பையோ தவறையோ அல்லது நீ தவறி விழுவதற்கான வேலைகளையோ செய்யலாம். ஆனா யார் குறுக்கு வழியில போய் என்ன வேலையை செஞ்சாலும் என்ன கஷ்டத்தை உனக்கு கொடுத்தாலும் நீ எப்போதும் நேர்மையாக நேர் வழியில போய்கிட்டே இரு. நீ ஜெயிக்கிறது அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாகவும் அதே நேரத்துல ஒரு பாடமாகவும் அமையும். நீ எந்த உயர்ந்த இடத்தை அடைவதற்காக முயற்சி செஞ்சியோ அப்படிப்பட்ட உயர்வான இடத்தை அடைவதற்கும் வெற்றி உனக்கு கிடைப்பதற்கும் உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன். உன் வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்கணும் நீ பிரார்த்தனை செய்தும் கூட அது தள்ளி தள்ளி போகுதேன்னு நினச்சி மனம் தளர வேணாம். இந்த முறை நிச்சயமாக குழந்தை சத்தம் உன் வீட்டில் கேட்க தான் போகுது. நீ அதுக்காக மிக கடுமையான விரதம் இருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு நான் ஒருபோதும் எதிர்பார்க்க மாட்டேன். நீ எப்போதும் போல உண்மையான பக்தியோடு என்னை வழிபட்டு வந்தாலே நீ எதிர்பார்த்தது எல்லாமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இப்போது நல்ல ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டாகும். எது நடந்தாலும் இந்த முருகனை வணங்குவதையும் என் பேரை சொல்வதையும் நிறுத்தாதே. அதுதான் நான் உனக்கு கொடுக்க போகிற ஞானமாக இருக்க போகுது. எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாம மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே உன் அப்பன் murugan உனக்கு வெற்றியை கொடுப்பேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நடக்கிற பல விஷயங்கள் உனக்கு வினோதமாக இருக்கலாம். நீ அதை பார்க்குற பார்வையை பொறுத்து தான் ஒவ்வொருவருக்கும் அது வித்தியாசப்படும். எது எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் நீ எல்லாத்தையுமே சரியான முறையில் அணுகவும் சரியாக எதிர்கொள்ளவும் தயாராக இரு. உனக்கு வழிகாட்டக்கூடிய உன் அப்பன் murugan எப்போதும் உன் கூடவே இருந்து நீ நல்ல முறையில் நிம்மதியாக வாழ்வதற்கு உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். என் பிள்ளையான நீயும் எப்போதுமே தைரியமாக இருக்கணும். என் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற அன்பு குழந்தையாக நீ இருந்து என்னையே கதின்னு நம்பி வாழும்போது அழுகையும் மனக்குழப்பமும் உனக்கு வேண்டவே வேண்டாம். உன் வாழ்க்கையில சில விஷயங்கள்ல நான் உனக்கு ஏமாற்றங்களை கொடுத்தாலும் அதையும் ஏதாவது ஒரு நன்மைக்காக தான் செஞ்சிருப்பேங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. எப்பவுமே மனசை அமைதியா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நிலையான நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். உனக்கான மகிழ்ச்சியான காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகளெல்லாம் வந்து சேரும். தடைகளெல்லாம் விலகி போய் தானாகவே நீ நினைச்சது நடக்கும்படி உன் அப்பன் murugan அற்புதங்களை செய்வேன். எல்லாரும் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் பேச்சை கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. இனிமே உனக்கு எதிராக யாரும் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை மட்டுமே நடத்த போறேன். அதுவும் நீ நம்பிக்கையோட இருந்தீனா நல்ல மனமாற்றங்களையும் திடீர் திருப்பங்களையும் உன் வாழ்க்கையில நீ எதிர்கொள்ளுவாய். வாழ்க்கை இப்படி இருக்கே நினைச்சு வருத்தப்பட வேணாம். கஷ்டமான பாதையை எல்லாம் நினைச்சு கலங்க வேண்டாம் என் செல்வமே. முக்காலமும் நானே உனக்கு துணையாக இருக்கும்போது என் ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடு இருந்து உன் கரம் பற்றி உன்னை வழி நடத்தும். உன் வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றிக்கிட்டு இருக்கும் உன் அப்பன் murugan எந்த விதத்திலும் நீ கவலைப்படாம கஷ்டப்படாம எல்லா சூழ்நிலையிலையும் நானே உனக்கு துணையாக இருந்து பாதுகாப்பேன். நீ எல்லார் மீதும் பாசம் வச்சாலும் அடுத்தவங்க உன்னை ஒரு ஆளாக கூட மதிக்காம உன்கிட்ட குறை கண்டுபிடிச்சும் குற்றம் சுமத்திக்கிட்டும் உன்னையே வெறுக்கிற அளவுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. கிடைக்காத அன்புக்காக ஏங்கி ஏங்கி உன் சுயமரியாதையை நீ இழந்துட வேணாம். யார் உன் கூட இருந்தாலும் இல்லைனாலும் உன் அப்பன் எம்பெருமான் murugan நான் உன் கூட தான் இருக்கேன்றத நீ மறந்துட வேணாம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீ பிடிச்சு செய்கிறதுக்கும் அல்லது பிடிவாதமாக செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உனக்கு பிடிச்சதுன்னா அதை நீ உன் கூட வச்சுக்கோ. அல்லது உனக்கு பிடிச்சது அது பிடிக்காம உன்னை விட்டு விலகி போகும்போது பிடிவாதமாக அது எனக்கு தான் வேணும்னு இழுத்து பிடிச்சு வச்சுக்க முயற்சி செய்யாதே என் செல்வமே. உனக்கு பிடிச்ச காரியங்களை எல்லாம் எப்படியாவது உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். நீ பொறுமையாக திட்டமிட்டு எல்லா காரியங்களையும் செயல்படுத்தும் போது அது நிச்சயம் வெற்றி தரும் விதத்துல தான் இருக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு தயாராக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீயும் நல்ல தருணங்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில சந்தோஷங்களை அனுபவிக்க தயாராகு.
சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நினச்சி நினச்சி வாழ்க்கையின் நிஜங்களை இழந்து விட வேணாம். வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் எல்லாமே சரியாக இருக்கும்னு யோசிக்காத. கிடைக்கும் வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கிக்க முயற்சி செய். உன் சிக்கல்களையெல்லாம் தீர்த்து வச்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ தைரியமாக இருக்கணும்.